கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய திருப்புதல் அல்லது பவர் மொழிபெயர்ப்பு தமிழ்நாட்டில் லுத்தரன் சபைகளைத் தவிர மற்ற எல்லா சபைகளிலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மொழிபெயர்ப்புக்கு முன்பாக பல மொழிபெயர்ப்புகள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் அவற்றை சில தரப்பட்ட சபைகளும் பல இடங்களை சார்ந்த தேவ ஊழியர்களும் சில வேதாகம கிளை சங்கங்களும் மற்றும் மிஷன்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் எல்லா மிஷன்களும் ஏகமனதாய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திருப்புதலை செய்யக்கூடிய பொறுப்பு சென்னை வேதாகம சங்கத்தினர் மேல் விழுந்தது. இதனால் அனைத்து மிஷன்களிலும் உள்ள பிரதிநிதிகள் இணைந்து இப்புதிய முயற்சியை செய்ய வேண்டுமென்று சென்னை வேதாகம சங்கத்தார் எண்ணினார்கள். ஆகவே ஒவ்வொரு மிஷனும் ஒவ்வொரு பிரதிநிதியை நியமிக்க வேண்டும் என்றபடி E. Webb Dindigul, Henry Power Vediyarpuram, H. Coates Tharangambadi, P. Rajagopal Chennai ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். இந்த திருப்புதல் மொழிபெயர்ப்புக்கு தலைவராக பவர் ஐயர் நியமிக்கப்பட்டார். இதில் பலர் பங்கு பெற்றாலும் 4 பேர் மட்டுமே முழுவதுமாக பங்கெடுத்தனர். இவர்கள் யாரெனில் Munshi Muthiah Pillai, Idaiyankudi doctor Caldwell Iyer, Palayamkottai Sargent Iyer மற்றும் மதுரை திரேசி ஐயர் ஆவார். இவர்களைத் தவிர பலர் வேதாகம திருப்புதலில் நேரடியாக பங்கெடுக்காவிட்டாலும் வேறு பல வகையில் பேருதவி புரிந்தார்கள். பவர் ஐயரின் புதிய ஏற்பாட்டு திருப்புதல்கள் 1864லும் 1867லும் அச்சிடப்பட்டிருந்தன. ஆயினும் 1871ஆம் ஆண்டுதான் முழு வேதாகமமும் வெப்பேரியிலுள்ள கிறிஸ்தவ கல்வி அபிவிருத்தி சங்க அச்சகத்தில் வெளியிடப்பட்டது. லுத்தரன் சபையாரை தவிர ஏனைய மிஷன்கள் எல்லாம் இத்திருப்புதலை செய்ய பங்கெடுத்திருந்தபடியால் இது ஐக்கிய திருப்புதல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருப்புதல் London mission, Scotland mission, Arcot mission மற்றும் அமெரிக்கன் மிஷன் போன்ற மிஷன்களில் பணியாற்றிய பிரதிநிதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த திருப்புதல்தான் பொதுவாக அனைத்து கிறிஸ்தவர்களாலும் தற்காலத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்தியாவில் நடைபெற்ற அனைத்து திருப்புதல்களிலும் இந்த திருப்புதல் மிகவும் பாராட்டுதலுக்கு உரியது. ஏனென்றால் லுத்தரன் சபையாரை தவிர மற்ற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என கூறி இதற்கு பாராட்டும் திருப்புதல் என்று JSM Cooper Iyer கூறியுள்ளார். இந்த திருப்புதல் தமிழ் கிறிஸ்தவர்களால் ஆரம்ப காலத்திலிருந்தே ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இதற்கு 3 முக்கிய காரணங்கள் உண்டு. ஒன்று, எல்லா மிஷன்களும் இந்த திருப்புதலில் ஈடுபட்டிருந்ததால் எல்லா மிஷனரிகளும் அவரவர் பிரிவு கிறிஸ்தவர்களுக்கு அறிமுகம் செய்தனர். 2, ஏற்கனவே இருந்த திருப்புதல்களில் இருந்த முரண்பாடுகளை இத்திருப்புதல் சரி செய்து அனைத்து பிரிவினரையும் திருப்திப்படுத்தியது.
3. பல்வேறு பிரிவினர் கொடுத்த புத்திமதிகளை ஐயர் ஏற்றுக்கொண்டு திருத்தம் செய்தார். மேலும் பவர் ஐயரின் திருப்புதல் இன்று வரை அனைத்து கிறிஸ்தவர்களாலும் விருப்பத்தோடு பயன்படுத்துவதற்கான 3 முக்கிய காரணங்கள் உண்டு. 1. ஐக்கிய திருப்புதல் அனைவராலும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய எளிய தமிழில் எழுதப்பட்டிருந்தது. 2. இந்த திருப்புதல் பப்ரிசியஸ் ஐயரின் திருப்புதலில் காணப்பட்ட கிராமிய மொழி நீக்கப்பட்டு சுத்தமான தமிழில் எழுதப்பட்டது. 3. வேறு திருப்புதல்களை நமது கிறிஸ்தவர்கள் சமீப காலம் வரை அறியவில்லை. வேதாகம சங்கம் ஐக்கிய திருப்புதலையே அச்சிட்டு வந்தது. இதற்கு பின்பு வேறு சில திருப்புதல்களை வேதாகம சங்கத்தார் வெளியிட்டுள்ளனர். ஆயினும் பொதுவாக இன்றைய கிறிஸ்தவ சமுதாயம் ஐக்கிய திருப்புதலை பயன்படுத்துவதையே விரும்புகிறது. இது பவர் கமிட்டியார் செய்த திருப்புதலின் சிறப்பு தன்மைக்கு இன்று வரை சான்றாக உள்ளது. நாம் இன்று பயன்படுத்தி கொண்டிருக்கும் ஐக்கிய மொழிபெயர்ப்புக்கு பின்பு சில மொழிபெயர்ப்புகள் வந்தன. LP Larson பண்டிதர் தலைமையில் நடைபெற்ற மொழிபெயர்ப்பு 1936 வெளிவந்தன. இது மோகேன் மொழிபெயர்ப்பு என்று அழைக்கப்பட்டது. இதன் பின் CH மோகேன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மொழிபெயர்ப்பு 1949 வெளிவந்தன. இது மோகன் மொழிபெயர்ப்பு என்று அழைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருவிவிலியம் என்ற பொது மொழிபெயர்ப்பு 1995 வெளிவந்தன. இதனைத் தொடர்ந்தும் சில மொழிபெயர்ப்புகள் வெளிவந்தன என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன் இத்தனை மொழிபெயர்ப்புகள் என்று நாம் நினைக்கலாம். தேவனுடைய வார்த்தை மாற்றம் இல்லாததுதானே, அப்படியானால் ஏன் இத்தனை மாற்றம்? இதற்கான பதில் சுருக்கமாக சொன்னால், தேவனுடைய வார்த்தை மாற்றம் இல்லாதது. ஆனால் மொழிபெயர்ப்புகள் காலத்திற்கு தகுந்தவாறு மக்கள் புரியும்படியான வார்த்தைகளை சார்ந்து மொழிபெயர்க்கப்படுகிறது. மொழிபெயர்ப்புகள் கையெழுத்து பிரதிகளிலிருந்து மொழிபெயர்க்கப்படுவதால் மூலப்படிவ செய்தியை அதே பொருளில் நமக்கு தருகிறது. ஆகவே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மூலப்பிரதி வாசிப்பவரிடம் ஏற்படுத்திய அதே பாதிப்பை இன்று அது ஏற்படுத்துகிறது. வேதாகமம் தேவனுடைய வார்த்தையாக இன்றும் நம்மோடு பேசுகிறது. ஐக்கிய திருப்புதல் அல்லது பவர் மொழிபெயர்ப்பு பற்றியும், பவர் ஐயரின் புதிய ஏற்பாட்டு திருப்புதல்கள் பற்றியும், பவர் மொழிபெயர்ப்பின் சிறப்பு பற்றியும், வேதாகமத்தில் ஏன் இத்தனை மொழிபெயர்ப்புகள் இருக்கிறது என்பது பற்றியும் இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொண்டோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.